ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம வந்து இறால் தாங்க எடுத்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட் டைம் இறால் எடுத்திருக்கேன். எனக்கு எப்படி வந்து பண்ணணும்னு தெரியாது. ஸோ அதனால் வந்து நான் யூடியூப் சேனல்லாம் போய் பார்த்தேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுறாங்க. ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஓகே, நம்ம ஸ்டைலே வைப்போம்னு சொல்லிட்டு நான் வந்து இறால் தொக்கு வந்து செய்யலான்னு முடிவு பண்ணிட்டேங்க. வாங்க பார்க்கலாம். சிக்கன் எடுத்தாலும் மீன் எடுத்தாலும் நம்ம ஃபஸ்ட்டு வந்து மஞ்சள் தண்ணி உப்பையும் போட்டு தாங்க நம்ம அலசி க்ளீன் பண்ணி வைப்போம். அதே மாதிரி நான் இறாலை வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து இறால் தொக்கு செய்கிறதுக்கு நான் பார்த்தீங்கன்னா 4 பல்லு பூண்டு, 4 சின்ன வெங்காயம், கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சமாக மல்லித்தழை. நிறைய போட்டுறாதீங்க, கொஞ்சமாக போடுங்க மல்லித்தழை. இல்லைன்னா வந்து மல்லித்தழை வாசம் தான் அடிக்கும். ஓகே, பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். அரை டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சு சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். அது கூடவே காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கிறேங்க. நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போது 2 தக்காளி பழம் நல்லா பழமாக வந்து நல்லா நறுக்கி சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக நான் உப்பு போட்டுக்கிறேன். இறால் வந்து 150 கிராம் தான் இருக்கும். நான் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் தொக்கு வைக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துக்கிறேன். நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வந்து கிளறி விட்டுக்குங்க. தக்காளிலாம் நல்லா மசிஞ்சு வரணும். இப்போ வந்து தேவையான மசாலா பார்த்துடலாம். 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் கறி மசாலா தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துருங்க. 2 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா வந்து நம்ம இறால் எடுத்து நம்ம போட்டுக்கலாம். தக்காளி நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்குங்க. இப்போ இறால் வந்து நம்ம எடுத்து போட்டுடலாம். இறால் போட்டதுக்கப்புறமா 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் வந்து நல்லா வந்து வதக்கி விட்டு வேக விட்டுருங்க. அப்போ தான் வந்து கிரேவி வந்து இறால்குள்ளே வந்து இறங்கும். உங்களுக்கு இப்படியே கிரேவி வேணும்னா நீங்கள் அப்படியே வந்து வதக்கி வதக்கி விட்டுட்டு அப்படியே மூடி வச்சு நீங்கள் வந்து இறக்கிடலாம். இல்லை இல்லை கொஞ்சம் உங்களுக்கு கிரேவி மாதிரி கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா, அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் இஞ்சி பூண்டுலாம் அரைச்சிருப்பீங்க பார்த்தீங்களா, அதை கொட்டினதுக்கப்புறமா அதில் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். அதில் நீங்கள் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்து இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் உங்களுக்கு அதிகமாக வந்து கிரேவி கிடைக்கும். இப்போ வந்து நான் உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு பத்தலாட்டி நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. இல்லை ஃபஸ்ட்டு நீங்கள் உப்பு போட்டது கரெக்டாக இருந்துச்சுன்னா விட்டுருங்க. ஃபஸ்ட் டைம் நான் இறால் எடுத்து இப்போ தான் வீட்டில் செய்கிறேன். பரவாயில்ல, நல்லா வாசனையாக தான் வருது.
இறால் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.